கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நாம் நிற்பது கடைசி நாட்கள். நாம் அநேக இடங்களிலும் அநேக காரியத்தையும் கேட்கும் பொழுது நாம் வாழ்கிற உலகத்திலே உண்மையும் இல்லை, நீதியும் இல்லை, பரிசுத்தமும் இல்லாத இந்த உலகத்திலே தான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இரண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். இங்கு நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது இந்த உண்மையில்லாத உலகத்திலே, ஏமாற்றுகிற உலகத்திலே, அநியாயம் நடக்கிற இந்த உலகத்திலே, நீதி இல்லாத இந்த உலகத்திலே சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே கர்த்தர் நம்மை நடத்தி இருக்கிறாரானால் அதற்கு காரணம் கர்த்தர் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் எத்தனையோ முறை அவரை விட்டு வழி விலகி போன பொழுதும், எத்தனையோ முறை அவருக்கு எதிராக நாம் ஜீவித்த பொழுதும், தேவன் தம்முடைய உண்மையிலே நிலைத்திருந்தபடியினாலே, அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினாலே நம்மை கர்த்தர் இதுவரை நடத்தியிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, இந்த கால வேளையில நம்முடைய உள்ளத்திலே உண்மை இருக்க கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு கர்த்தராய் ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினாலே மோசேயை குறித்து நாம் வாசிக்கிறோம் எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல, என் தாசனாய் மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். எத்தியோப்பியா ஸ்திரீயை அவன் திருமணம் பண்ணினபடியினாலே அவனுடைய சகோதரனும் சகோதரியும் அவனுக்கு எதிராக எழும்பி வந்தார்கள். ஆனால் கர்த்தர் மோசேக்காக சாட்சி கொடுக்கிறார், என் வீட்டில் அவன் எங்கும் உண்மையுள்ளவன். இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன? நம் அநேக முறை கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கர்த்தரை அறிந்திருக்கிற நம்முடைய உள்ளத்திலே நம்முடைய வாழ்க்கையில் உண்மை இருக்கிறதா? உண்மை இருக்குமானால் உனக்கு கர்த்தர் சாட்சி கொடுக்கிறவர் உன்னை பலப்படுத்துவார். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். மோசே குறித்து கர்த்தர் சொல்லுகிற சாட்சி என்னவென்றால், அவன் எங்கும் உண்மையுள்ளவன். என்னுடைய வீட்டிலே என்னை ஆராதிப்பதிலே அவன் உண்மையுள்ளவன், தேவனை தொழுது கொள்வதிலே அவன் உண்மையுள்ளவன். அவன் என்னை மாத்திரமே ஆராதித்து மகிமைப்படுத்துகிறபடியினாலே அவன் உண்மையுள்ளவன் என்று கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளை, இந்த கால வேளையிலே நம்முடைய சாட்சி என்ன? நாம் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். தேவனை ஆராதிக்கிற தெய்வ பிள்ளைகளாய் இருக்கிற நானும் நீங்களும் அவரிடத்திலே நாம் உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும். எதற்காக உண்மையுள்ளவராக இருக்க வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை ஸ்திரப்படுத்துவார். தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினாலே நம்மை பலப்படுத்துகிறார்.
நம்மை ஸ்திரப்படுத்துகிறார். ஏன் தெரியுமா? நீ விழுந்து போகாதபடிக்கு, நானும் நீங்களும் தேவனை விட்டு வழிவிலகி போகாதபடிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருந்து நம்மை கர்த்தர் ஸ்திரப்படுத்தி நடத்துகிறார். அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையிலே கர்த்தனோடு கூட பேசுகிற தெய்வ செய்தி அதுதான். நம்முடைய ஆண்டவர் நாம் ஆராதிக்கிற தெய்வன் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியினாலே அந்த உண்மைக்கேற்ற வாழ்க்கையை நாம் வாழுவோம். முதலாவது நம்மை ஸ்திரப்படுத்துகிறார், விழுந்து போகாதபடிக்கு. உலகத்தில் பாவத்தின் அசுத்தங்கள் நம்மை தாக்கும் பொழுது, எதிராளிகள் நம்மை வந்து தாக்கும் பொழுது நாம் சோர்ந்து போகாதபடிக்கு இந்த உண்மையுள்ள தேவன் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். அவரை போல் ஒரு தேவன் இல்லை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு நம்முடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது? எதிர்காற்றுகள் வீசும் பொழுது, சத்துருக்கள் வெள்ளம் போல் வரும் பொழுது, போராட்டங்கள் பிரச்சனைகள் எழும்பும் பொழுது நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து எப்படி உண்மையாக இருக்கிறாரோ அப்படியே நாமும் அவருக்கு உண்மையாக இருப்போமானால் கர்த்தர் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். இரண்டாவது, தேவனுடைய பிள்ளை அவர் உண்மையுள்ளவராய் இருப்பதற்கு காரணம் நம்மை தீமை நின்று காத்து கொள்ளுவார். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்ளுவார். தீமை என்பது ஆபத்துகள், சோர்வுகள், பலவீனங்கள் வரும் பொழுது நம்மை காத்து கொள்ளுகிற தேவன். ஏனென்றால் அவர் உண்மையுள்ளவர், அவர் மாறாதவர். சொன்ன சொல்லை மாற்றுகிற தேவன் அல்ல, அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன். இந்த கால வேளையிலே தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஆண்டவரை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவர் நமக்கு உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். எத்தனையோ முறை நாம் அவரை விட்டு வழி விலகி போன நாட்கள், சோதனைகள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, எதிராளிகள் நம்மை தாக்கும் பொழுது நானும் நீங்களும் சோர்ந்து போகிறோம். ஆனால் அந்த நாட்களிலே, அந்த நேரங்களிலே இந்த மகிமையின் தேவன் நம்மை தீமைக்கு விலக்கி காத்து, சத்துருக்களுடைய ஒவ்வொரு பாவ ஜீவியத்துக்கு நம்மை விலக்கி காத்து, நம்முடைய ஆத்துமாவை விடுவித்து கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகவேதான் கர்த்தரிடத்தில் சொல்லுவோம், கர்த்தாவே, நீ நேற்றும் என்றும் என்றும் மாறாத தேவன், நீர் எங்களோடு கூட உண்மையாயிருக்கிறபடியினாலே நீர் எங்களை தீமைக்கும் ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் நீர் எங்களை காக்கிறதுக்காய் உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். தேவன் நம்மை நடத்துவாராக. ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் எங்கும் உண்மையுள்ளவராய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். தேவன் நம்மை கனப்படுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, நீரோ எங்களுக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். ஆபத்திலே உண்மையுள்ளவர், வியாதியிலே உண்மையுள்ளவர், கர்த்தாவே சஞ்சலத்திலே உண்மையுள்ளவர். நீர் எங்களுக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை கேட்கிற நாங்களும் உண்மையுள்ளவர்களாக இருந்து எங்கள் ஆத்துமாவிலே உண்மையோடு உம்மை ஆராதிக்க கர்த்தாவே நீர் எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும், வழி நடத்தும், பாதுகாத்தலும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் நம்மை அனைவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.